எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் வந்து சொந்த ஊருக்கு வந்துட்டேன். மன்னார்குடியிலேருந்து வீடு காலி பண்ணி வாட்டார் தான் வந்துட்டேன். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என் பையனுக்காக தான் நாங்கள் வந்து மன்னார்குடி போயிருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பப்ளு வந்து ஃபோர்த்துனா வந்து அவனுக்கு வந்து 7 வயசு ஆகுது. இப்போ ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் வந்து படிக்கிறான். ஏன்னா உங்கள்கிட்டயே நான் சொல்லியிருக்கிறேன், பையனுக்கு வந்து அடிக்கடி ஃபீவர் வந்ததுன்னா வந்து ஃபிக்ஸ் வந்துக்கிட்டு இருக்கும். இப்போ ஓரளவு பரவாயில்ல. ஆனால் இப்போ தண்ணி நாள் வந்துட்டுனா அந்த பிரச்சனை அவனுக்கு இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரிய பையனும் சின்ன பையனும் அந்த ஸ்கூல்லேயே படித்ததுனால ஸ்கூலை விட்டு வரத்துக்கு மனசு இல்லை. எங்களுக்கும் எனக்கும் அந்த ஸ்கூலை விட்டு அழைச்சிட்டு வரதுக்கு மனசு இல்லை. இருந்தாலும் டெய்லியும் நான் கண்டினியூவாக போய் அழைச்சிட்டு வர முடியாது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நான் ஏற்கனவே இருந்த வீடு எனக்கு கரெக்டான வீடு. வாடகையாக இருக்கட்டும், இல்லை தண்ணி வசதி எல்லாமே, தண்ணி காசு, வாடகை காசு, கரண்ட் பில்லு எல்லாமே ஓரளவு வந்து என் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேறு வீடு சேஞ்ச் பண்ணனால இந்த வீடு வந்து நானாக காலி பண்ணலை. முதல்ல இருந்த வீடு வந்து ஏற்கனவே இருந்த வீடு வந்து நானாக காலி பண்ணலை. நிறைய பேர் விருந்தாடி, நிறைய பேர் வந்து உறவுகள்லாம் வரதுனால, சொந்தக்காரவங்களாம் வரதுனால அவங்க ஹவுஸ் ஓனரை காலி பண்ண சொல்லிட்டாங்க. மகேஷ் உனக்கு வந்து கொஞ்சம் வீடு வசதியாக பார்த்துக்கம்மா, நிறைய பேர் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு வந்து காலி பண்ண சொல்லிட்டாங்க. அதனால தான் நான் அந்த வீட்டை விட்டு காலி பண்ணேன். இல்லைன்னா வந்து அந்த வீட்டை விட்டு நான் மாறி வேறு வீட்டுக்கு போயிருக்க மாட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேறு வீட்டுக்கு வந்துட்டேன். வந்ததும் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்து நான் 10,000 ரூபா அட்வான்ஸு, 3,000 ரூபா வாடகை. இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20,000 ரூபா அட்வான்ஸு, 4,500 வாடகை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி காசு மாதம் மாதம் 200 ரூபா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரண்ட் பில்லு வந்து அங்கே ஒரு 1000 ரூபா 1300 ரூபா வரும். ஏன்னா வந்து மேலே தண்ணி டேங்க் வந்து கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். அதிகமாக ஏசி வந்து யூஸ் பண்ண மாட்டோம். இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி வந்து இப்போ நைட்டு 9 மணிக்கு போட்டோம்னா மறுநாள் காலையில் 6 மணி வரையும் ஓடிக்கிட்டு இருக்கனால கரண்ட் பில்லு வந்து பார்த்தீங்கன்னா 1600 சொச்சம் வந்துட்டு நெருக்கி வந்து 1700 ரூபா வந்துட்டு கரண்ட் பில்லு.
ரெண்டு.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வாடகையும் எச்சா போயிட்டு, கரண்ட் பில்லும் எச்சா போயிட்டு, தண்ணி காசு மாதம் மாதம் இதெல்லாம் நெருக்கி பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து வீட்டு ஜாமான் வாங்கணும், பசங்களுக்கு தேவையான திங்ஸ் வாங்கணும், எல்லாமே கால்குலேஷன் பண்ணி பார்த்தோம்னா எப்படியும் ஒரு 12,000 ரூபா 13,000 ரூபா வந்து அதுலேயே எனக்கு லாஸ் ஆகுது. ஒன்றுமே வந்து மிச்சப்படுற மாதிரியே தெரியலை. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு விருப்பம் கிடையாது இங்கே நான் எங்கள் வீட்டுக்கு இங்கே கிராமத்து வீட்டுக்கு வர்றது. எதனாலனா பிள்ளைங்களாம் ஸ்கூலெல்லாம் சேஞ்ச் பண்ணால் நம்ம கொஞ்சம் சிக்கலாயிடும். ஏன்னா உங்களுக்கே தெரியும் கிராமத்துக்கும் டவுனுக்கும் படிப்பு சம்மந்தமாக நிறைய வித்தியாசம் இருக்குது. ஆனால் பசங்க வந்து பார்த்தீங்கன்னா அவனை இப்போ வந்து முன்ன விவரம் தெரியலை, இப்போ வந்து நல்லா படிக்கிறாங்க. அதனால இந்த ஸ்கூல்லையும் வந்து நம்ம வாட்டா ஸ்கூல்லையும் கோச்சிங்லாம் சூப்பராக இருக்குது. கவர்மெண்ட் ஸ்கூல் தான், அவனும் படிக்கிறதும் அதே ஸ்கூல் தான். இருந்தாலும் சேஞ்ச் பண்ணுறப்ப எல்லாமே புதுசாக இருக்கும் பசங்களுக்கு, அது கொஞ்சம் கஷ்டம்தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 15 ரூபாய் எனக்கே தெரியுது. ஒரு 12 ரூபா 15 ரூபா வந்து மிச்சப்படுது எனக்கு வந்து கிராமத்து வீட்டு வந்ததுனால. அது வந்து நல்லதா கெட்டதான்னு எனக்கு தெரியலை. ஆனால் எனக்கு இந்த இடம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்பி தான் நான் வந்து மறுபடியும் வந்து கிராமத்து வீட்டுக்கே வந்திருக்கிறேன். பசங்களுக்கும் கொஞ்சம் விவரம் தெரியுது. இப்போ தண்ணிக்கு போகாத அப்படின்னு சொன்னால் ஓரளவு போகாமல் இருப்பாங்க. அதே போல் வந்து ரோட்டுக்கு அங்கே இங்கே போகாதன்னு சொன்னால் நம்ம வார்ன் பண்ணோம்னா அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க கரெக்டாக இருக்கிறது அந்த தெரிஞ்சுக்கிற பக்குவம் வந்துட்டு பசங்களுக்கு. அதனால தான் நான் வந்து வீடை சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இங்கே வந்துட்டேன். எனக்கே என்னோட எனக்கு தகுதிக்கு மீறினது தான் வந்து நான் ஏசி வாங்கினது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து ஹை லெவலில் உள்ளவங்க தான் வாங்கி வச்சுக்குவாங்க. நான் என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்ன பையனுக்கு வந்து ரொம்ப வெயில் காலத்தில் வந்து ரொம்ப உடம்பு வந்து உங்களுக்கே தெரியும், முதுவெல்லாம் வந்து அப்படியே தாறு தாராக பிள்ளைக்கு வந்து வெடிப்பு விட்டு போயிட்டு அவனுக்காக மட்டும்தான் அந்த ஏசி வந்து வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்தது. அல்லாட்டினா வாங்குறதுக்கான ஒரு இது வந்திருக்காது. அதையும் வாங்கியாச்சு. அது வந்து என் தகுதிக்கு மீறினதுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து ஒரு வீடெல்லாம் கட்டி வாங்கிட்டு அது பிரச்சனை இல்லை. எல்லாமே வாடகை வீட்டில் இருந்துக்கிட்டு நம்ம ஒன்று ஒன்றா பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் பில்லு ஜாஸ்தி ஆகுது. அதுலேருந்து எனக்கு தெரியுது. இது இயற்கையான காற்று கிடைக்குது, நம்ம வீட்டில் தண்ணி வசதி இருக்குது, பக்கத்தில் குளம் இருக்குது, சுற்றிலும் வாய்க்கால் வயல். இங்கே பாருங்க, வீட்டை சுற்றிலுமே வயல், உங்களுக்கே தெரியும். ஃபுல்லாக தண்ணி வந்துட்டு பாருங்க. வீடு பக்கத்தில் குளம் இருக்குது. இது வீட்டு ஓரத்துல நடவு நட்டுருக்காங்க பாருங்க. அப்புறம் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் மாமரத்து நிழலு இங்கே பாருங்க, நல்லா சூப்பராக இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்ல ஒரு வசதியாக இருக்குது பாருங்க. நம்ம வீட்டில் எலுமிச்சம்பழமும் காய்ச்சிருக்கு, எல்லாமே காய் காய்ச்சிருக்கு. இந்த இலையெல்லாம் இருக்கு பாருங்க, எலுமிச்சம்பழம் காயாக இருக்குது, எல்லாம் பிஞ்சு வச்சிருக்கு. அதாங்க எனக்கு வந்து கிராமத்து வீட்டுக்கு வந்தது மன திருப்தியோட ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
இங்கே நல்லா இருக்கு.
ஏன்னா வந்து அங்கே இருந்ததை விட இங்கே வந்து எல்லாமே ஓரளவு 15,000 ரூபா வந்து மிச்சப்படுது. அப்படிங்கிறப்ப வந்து எனக்கு வந்து அளவுக்கு மீறின செலவு அதிகமானது எனக்கே தெரிஞ்சது இந்த வீட்டுக்கு வந்து. அதனால தான் என்னால் வந்து ரொம்ப ஒன்றுமே பண்ண முடியலை. ஏன்னா எங்கள் வீட்டுக்காரங்க மட்டும்தான் சம்பாரிச்சிட்டு வராங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ 2 மாசமாக வந்து 3 மாசமாக வந்து இங்கே கண்டக்டராக போனதுலேருந்து டிரைவிங் வந்து லாங்கில் போனாங்கன்னா எனக்கு கண்டிப்பாக வந்து நல்லா காசுக்கே பஞ்சம் இல்லை. ஏன்னா லோனும் நான் வந்து அதிகமாக எடுத்திருக்கிறேன். கடன்லாம் எதுவுமே வாங்கினதை கொடுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த 2 மாசமா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லாக் ஆகிட்டேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிராமத்து வீட்டுக்கு வந்துட்டோம்னா 2 ஆடு வாங்கி விடலாம், கோழி வாங்கி விடலாம், மாடு வாங்கி வச்சுக்கலாம். அப்புறம் வந்து நம்ம கிடைக்கிற டயத்தில் வீடியோ எடுத்துக்கலாம், பசங்களை ஸ்கூல் அனுப்பிக்கலாம். ஏன்னா எனக்கு வய வேலையும் தெரியும். அதனால் பக்கத்தில் வய வேலை எதுவும் இருந்தால் கூட நடவும் நட்டுக்குவேன். அதெல்லாம் யோசித்து தான் அப்புறம் கோழி வாங்கி விடலாம், எல்லாமே யோசித்து தான் நான் வந்து கிராமத்து வீட்டுக்கே போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி நான் வந்துட்டேன். எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு இதில் உடன்பாடு கிடையாது. இருந்தாலும் குடும்ப சூழ்நிலை காரணமாக நான் வந்து வந்துட்டேன். மித்தபடி மேற்கொண்டு பசங்க வந்து பெரிய பிள்ளையா போக போக நம்ம சுச்சுவேஷன் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட வீடு மாறிக்கலாம். இப்போதைக்கு வந்து இனிமேல் கண்டினியூவாக வந்து நான் கிராமத்து வீட்டில் இருக்கிறதா முடிவு பண்ணிட்டேன். இது நல்லதா கெட்டதான்னு எனக்கு தெரியல. மன்னார்குடி வீட்டில் இருக்கிறது பெஸ்ட்டா, இல்லை கிராமத்து வீட்டில் இருக்கிறது பெஸ்ட்டா, எங்கே இருந்தால் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம், பசங்களுக்கு எப்படியெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது என்னோட குடும்ப சூழ்நிலை காரணமாக நான் கிராமத்து வீட்டுக்கு வந்ததை வந்து சொல்லிட்டேன். உங்களோட பதிவையும் வந்து இதில் சொல்லுங்கள். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.